ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan DIVINE BLISS, Mala Shan DIVINE Healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நிறைய டிப்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு தெரியும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். பணம் வந்து வைக்கிற பர்ஸு என்ன கலரில் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் அதில் என்ன வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சின்னதான ஒரு நாலே நாலு பொருள் தான், அவ்வளோதான். அதே மாதிரி லாக்கர்லேயும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பர்ஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. ஈர்ப்பு சக்தி வந்து வாசனை திரவியங்கள். நம்ம வந்து நிறைய சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிம்பாங்க. மூட நம்பிக்கைங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு நம்மளுடைய சாஸ்திரம் சம்பிரதாயத்தில் எல்லாரும் பண்ணிட்டு வந்ததை தான் நம்ம பண்ணுறோம். நமக்கு தெரியலை, அது தெரியலைங்கிறதுனால மூட நம்பிக்கைன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் வந்து நமக்கு வந்து கிராம்பு ஏலக்காயெல்லாம் மட்டும் வாசனை பொருளை யூஸ் பண்ணுறோம்? ஏன் நம்ம வந்து இயற்கை இலையெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதா? வாசனை பொருளை பண்ணுறது கிடையாது. அது எதுக்கு யூஸ் ஆகுமோ அதுக்கு தான் அது யூஸ் ஆகும். இதை எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு தான் பண்ண முடியும். சிலதெல்லாம் வந்து தெய்வீக சம்மந்தப்பட்ட பொருட்கள். இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கிற வேல்யூ வந்து ஆரஞ்சு பழத்துக்கு இருக்குமா? கிடையாது. ஆரஞ்சு பழம் நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும், நைவேத்தியம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இதே வந்து எலுமிச்சம்பழம் வந்து டெஃபினட்டாக வந்து அதில் ஒரு தெய்வீக சக்தி இருக்குது. கற்பூரத்துக்கு ஒரு தெய்வீக சக்தி இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் சொன்னது. அதனால வந்து அந்த குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்காம சொல்கிற மாதிரி பண்ணி பாருங்கள். வந்தால் சரி, இல்லைன்னா இதனால ஒன்றும் நஷ்டம் கிடையாது இல்லையா? இப்போ வந்து நமக்கு பணம் தங்கணும், பணம் வந்து வரணும், ஈர்க்கணும் அப்படின்னு தோன்றது நம்மக்கிட்ட வந்து ரொம்ப கம்மி. நம்மளால் எல்லாத்தையும் விலை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுங்கிறவங்க என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு பச்சை துணியிலையோ சிவப்பு துணியிலையோ கிராம்பு, ஏலக்காய், வசம்பு, ஓகேங்களா, பச்சை கற்பூரம், இது நாளையும் வந்து கட்டி பணம் இதில் போட்டு வைங்க. இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடமோ உங்கள் பர்ஸோ க்ரீன் கலர்லேயோ ரெட்டு கலர்லேயோ தான் இருக்கணும். இது வந்து கம்பல்சரி. ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. இந்த பொருட்களையும் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த பர்ஸையும் நீங்கள் அந்த கலரில் வச்சுருந்தீங்கன்னா 100% வந்து உங்களுக்கு வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோடு இல்லாமல் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 6வது நாள் வந்து நீங்கள் பர்ஸை வாங்கி சிவப்பு கலர்லேயோ பச்சை கலர்லேயோ வாங்கி இந்த பொருளையும் வச்சு அன்னிலேருந்து பணம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து 6th டே, இன்றைக்கி வந்து இன்றைக்கி பிறந்திருக்கீங்கன்னா இன்னிலேருந்து 6வது நாள். இன்றைக்கி என்ன? 14, 15, 15லேருந்து 6வது நாள் என்ன? 21, 21, 15, 16, 17, 18, 19, 20, 20 வந்து 6வது நாள். 6வது நாள் 20ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் போய் ஒரு பர்ஸு சிவப்பு கலர்லேயோ பச்சை கலர்லேயோ, அனிமல் இது யூஸ் பண்ண பர்ஸு வாங்காதீங்க, ஓகேங்களா? நார்மல் பிளாஸ்டிக் இலை இது மாதிரி லெதர் பர்ஸு லெதராக வாங்காதீங்க. அனிமல் இது போட்ட லெதர்லாம் வாங்காதீங்க. நார்மலான பர்ஸு வாங்கி, அது துணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, துணி பர்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, பச்சையோ ரெட்டோ வாங்கி அதில் ஒரு ரெட்டு கலர் துணிலையோ பச்சை கலர் துணிலையோ ஏலக்காய் கிராம்பு கட்டலைன்னா கூட அப்படியே கூட போட்டு வைங்க. வசம்பு பச்சை கற்பூரம் இதை போட்டுட்டு பர்ஸில் பணம் வைக்க ஆரம்பிங்க. 100% வந்து உங்களுக்கு பணம் சேரும் பாருங்களேன். சேர்ந்துட்டாக்க நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. பல பேர் வந்து அதனால் பயனடைவாங்க. நம்ம அதனால் பயனடையட்டுமே, நல்லது தானே. எல்லோரும் நல்லா இருந்தால் நமக்கு நல்லது தானே. நன்றி, வணக்கம்.